இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்துடலாம். சூப்பரான பொரிச்ச மீன் குழம்பு தாங்க வச்சுருக்கேன். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. குழம்பும் பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கும்போது நம்ம சுட சுட சாதத்து கூட சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க. அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு 10 பல் பூண்டை நசுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே 2 தக்காளி நல்லா பெருசாக எடுத்து அதையும் நைஸாக மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு மசாலாவை சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குடம்புளி ஊற வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் ஒரு தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கேன். அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். தக்காளி நிறையா சேர்த்துருக்கிறதுனால நான் புளி வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா குழம்பு நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மீனை பொரித்து எடுத்துடலாம். மசாலா கலந்த மீனை இந்த பக்கம் ஃப்ரை பேனில் பொரிச்சிட்ருக்கேன். எல்லாம் ரெடியானதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா குழம்பும் கொதிச்சிட்ருக்கு. இப்போ மீனை சேர்த்துடலாம். பொரித்த மீனை நம்ம அதிக நேரம் வேக வைக்க தேவையில்ல. மீனையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் லாஸ்ட்டாக கருவேப்பிலை தூவி இறக்கிற வேண்டியதான். அருமையான பொரிச்ச மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.